எங்க அந்த பாவெல்லாம் துவைச்சே இல்லையா?
அதெல்லாம் துவைச்சாச்சு, நாடா தான் கட்டணும். கொடு.
சரி சரி, இந்த எடுத்துன்னு போய்.
இது என்ன போனு?
இல்லைங்க, அது சஸ்பென்ஸ் போன்.
சரி கொடு.
ஆமா சும்மா
என் தெய்வமே வரட்டா?
ஆ உள்ள போயிரு.
பாய்.
பாய்.
ஏய் சீக்கிரம்.
ஏ மாமா, ஜாயிட்டு கொக்கு கட்டலையே,
ம் நேற்று கட்டணுமே.
அது அறுத்துக்குச்சு. கீழே தானே கட்டின, மேலே எங்க கட்டினேன்?
சரி நான் கட்டிட்டு பிறகு வந்து சரி சீக்கிரம் வாங்க.
ஆ சரி.
இவளை பேச விடாத, பேசிக்கொண்டே இருப்பேன். என்ன
எப்ப அந்த ஜாக்கெட் எடுத்து மாதிரி தைக்கிறது கொடுத்துட்டு வந்துரு.
என்னங்க
ஏய் மூஞ்சி.
அப்படி
தினமா கொக்கி அறுது.
ஆமா வேலை மாடு அதிகண்டி எங்களுக்கு. போடி
அவ ஒரே ஜாக்கெட் மொத போடுறாலும் லாஸ்ட் வரைக்கும் நான் விதவிதமா போறவளாச்சு. கருப்பு ஜாக்கெட்டு ஒண்ணு வச்சு இல்ல மூணு.
பாய்.
பாய்.
எவ்வளா எவ்வளா விஐபி?
பாரு
ஆலை ஆலை என்னங்க இது யாருதுங்க?
உட்கார். அம்மா அம்மா.
அடிப்பாவி,
ஓகே
ஆ
இவ்வளோ ஆப்பராச்சே,
கம்ஃபர்டபுளா இருக்கா? காலை போடு மேல.
இவ்வளோ பெரிய விஐபின்னா
எப்போ எம்மா காலை பிடிக்காதீங்க, காலு மேலே அடிக்கிறேன் ஒரு போறம்போக்கு பையன்.
அம்மா என்ன பட்ட? ஏ எந்த போறம்போக்கு?
ஏங்க என்னங்க உங்களை தாங்க.
ஓகே என்ன குச்சி?
ஏ மேக்கப்டா பாவி.
என் தெய்வமே தெய்வமே, முன்னாடி எல்லாம் மேக்கப்ல.
பின்ன கை இப்படி இப்படி என்ற ஸ்மூத்தா தெரியாது.
ஏங்க என்னங்க
ஏ
ஏதோ ஒரு தெருநாய் கத்துக்குது, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இந்த கையை அம்பிக்கிட்டு போ. ஆ okay okay
okay
okay.
என்னங்க
என்ன அடிது லிப்ஸ்டிக்லாம் இருக்கிற அடிவன்.
தெய்வமே,
ஏய் நீ காலை பிடிக்காத போ, போங்க.
உங்களை தாங்க.
யாரு?
என்னங்க நடக்குதுங்க?
என்னடி?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு எப்படி எல்லாம் பேசுறீங்க.
போயிடுச்சா?
என்ன மன திருந்தி வந்திருக்கிறேன், என்னை ஏத்துக்க ரோஜான்னு. அட பாவி, என்ன கவிதையா வரைஞ்சியாடா பாவி.
வர்றியா?
இல்ல இல்ல, அவன் போய் சொல்றான்.
அவ சொல்றாள் பின்ன என்ன அது கதை?
நம்ம குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு பாக்குற. நீ கம்முன்னு இரு, நீ உட்காரு.
ஓ
உக்காரா? அட பாவி,
அது நார வாய், இது நல்ல வாய்.
ஆ நல்லவாயா?
ஓ
அட பாவி, நல்லவாயா? அவ யாருன்னு தெரியாத பேசுறிய.
யாரு
அவ தெரு தெருவ கரகாட்டாரு, ஒரு கரகாட்டக்காரிடாவா?
நீ? நீ யாரு?
பப்பன் ஜுவல்லர்ஸ் கடை வச்சுக்க நான் காஞ்சிபுரத்துல.
அழுகி போன வாய்ப்பத்தை தெரு வீதியில் வித்து இந்த பஞ்ச பரதாசை
ஹலோ இருப்பா இரு, அப்புறமா போன் பண்ணு.
வியாபாரம் பண்றவளுக்கும் கரகாட்டி போய் கரகாட்டம் ஆடிட்டு போய் உங்களுக்கு வித்தியாசம்
இந்த ஆளுக்குறான்.
பைத்தியக்காரி, முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமடே அவதான் எனக்கு மனைவி.
இல்லையா? ஆ கரகாட்டம் ஆடுறோம் விஐபியா?
நீ தருதல பிச்சைக்காரி மைக்கண்ணு.
தெருவில் ஆடுறவோ விஐபி,
ஏய் உன்னை பார்த்தா காதல் வருமா?
வியாபாரம் பண்றவோ
ஏய்
அப்புறமா போன் பண்ணு.
உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா?
தாறு ட்ரம்மு மாதிரி
அட பாவி,
அந்த ஆளுக்குறான் தாலியா.
நான் உனக்கு கணவன். ஏய் சொன்னா நம்பிடுத்தா கொஞ்சமாவது யோசிக்கணும்.
மணி ஒரு பதினொரு மணிக்கு பண்ணு.
என்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய தகுதி என்ன?
ஆ
பார்த்தாயா என் தெய்வத்தை?
பத்திரமாத்து தெய்வமடி, என் குல தெய்வமே.
ஆ குலதே ஏ
அட பாவி, அவளாடா தெய்வம். ஏய்
ஏய், அந்த விஐபி எதற்காக வந்திருக்கிறார்கள் தெரியுமா?
எதுக்கு
எதற்காக தெரியுமா? உன் கழுத்தில் இருக்க மங்களத்தை என் கரத்தில் ஒப்படைத்து விட்டார்
போன் நம்பரா?
ஆ
என் பொற்சிலைக்கு கட்டிவிடுவேன். நாங்கள் சந்தோஷமாக இத்தாலி நாட்டுக்கு செல்வோம்.
ஐயோ டிசிப்ளினான பொண்ணுங்க நானு.
தாலி அறுதா அவகாசத்தை கடை போறியா?
ஆ
பாவி, நீ செத்தா தாடா நான் தாலி அறுக்க முடியும்.
ஓ my God, ஏங்க உங்களே சாவு சொல்றா?
பெண்ணாடி நீ வாரி,
இது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா?
கண் கலங்காது. நான் இறந்து விடுவேன் என்று கண் கலங்குகிறாயா?
ஆ எனக்கு யார் இருக்காங்க?
ஐயோ, இதயமே வெடித்து விட போல இருக்கிறதடி.
எனக்கு கூட அந்த மாதிரி தாங்க வெடிக்கிற மாதிரி இருக்குதுங்க.
பார்த்தாயடி, இவள் அல்லவா பெண், நீயாடி பொண்டாட்டி தருதல.
ரெண்டு பேரும் அப்படியே வெடிச்சிருங்க.
ஏய், என் குலதெய்வத்தை திட்டினால் கருவை அறுத்து விடுவேன்.
ஐயோ ஐயோ, இது வேற கிரு கிருன்னு எடுக்குது.
ஜாக்கிரதை, எனக்கு பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஐயோ எனக்கு கூட பேசுறதுக்கு நேரம்.
பொற்சிலையே,
ஆ பெருசிலை.
உன் கரத்தில் ஒப்படைத்து விட்டேன் இந்த தருதலை.
ஆ
அவள் கழுத்தில் இருக்க மாங்கல்யத்தை வாங்குவது உனது கடமையாகும்.
சரி மாமா.
நான் சென்று பாவாடைக்கு நாடா கட்ட வேண்டும். சீக்கிரம்.
ஏங்க அந்த பாவெல்லாம் துவைச்சே இல்லையா?
அதெல்லாம் துவைச்சாச்சு, நாடா தான் கட்டணும். கொடு.
சரி சரி, இந்த இல்லைங்க அது சஸ்பென்ஸ் போன்.
இது என்ன போனு? சரி கொடு.
ஆமா மோ
என் தெய்வமே, வரட்டா?
ஆ உள்ள போயிரு.
பாய்.
பாய்.
ஏய் சீக்கிரம்.
ஏ மாமா ஜாயிட்டு கொட்டு கட்டலையே,
நேற்று கட்டணுமே.
அது அறுத்துக்குச்சு. கீழே தானே கட்டணும், மேலே எங்க கட்டினேன்?
சரி, நான் கட்டிட்டு பிறகு வந்து சந்தி.
ஆ
சீக்கிரம் வாங்க. இவளை பேச விடாத, பேசிக்கொண்டே இருப்பேன். என்ன?
எப்ப அந்த ஜாக்கெட் மாதிரி தைக்கிறது கொடுத்துட்டு வந்துரு.
என்னங்க
ஏய் மூஞ்சடி.
அப்படி
இரவமா கொக்கி அறுது.
ஆமா, வேலை மாடு அதிகண்டி எங்களுக்கு. போடி.
ஐயோ
அவ ஒரே ஜாக்கெட் மொத போடுறாலும் லாஸ்ட் வரைக்குமே விதவிதமா போறவளாச்சு. கருப்பு ஜாக்கெட்டு ஒண்ணு வச்சு இல்ல மூணு.
பாய்.
பாய் பாய் மாமா. ஆ
பாயா பாய். ஏண்டி ஊரு உலகத்துல உனக்கு ஆம்பளைங்களே கிடைக்கல பாவி, என் கணவன் தானா கிடைச்சான். ஏண்டி நீ நல்லா இருப்பியா?
ஆ பாடி போட்டிலாம் பேசாத மரியாதை.
நீ நல்லா இருக்க மாட்டேடி. போன மானம் கட்ட போன, இறந்த போன, வாங்கி துணை போன, பொறுக்கண போன, புறம்பாக்க போன, எச்சக்கல நாய, தொடம்பு கட்ட நாய, வாங்கி துணை நாய, பொறுக்கண நாய, புறம்போக்க நாய. எதுக்கு இந்த ஜென்மம்? எதுக்கு இந்த பழுப்பு? இந்த பழுப்பு தூக்கு பாட்டு சாவலாம்.
ஏய் மாப்பிள உங்க குட்டில குதிரை வண்டி ஓட்டம். சிரிக்காத மாமு, என்ன குருப்பா சேர்ந்து நம்பர் கேட்டுன்னு உக்காந்துக்கிறீங்க?
ரெண்டு பேரும் தான் கூப்பிட்டுக்கிறாங்க. இருக்கிறவங்கள என்ன பண்ணிக்கிறாரு தெரியுமா? அவரு களி போட்டுக்கிறாரு.
என்ன பண்ணிக்கிறாரு? களைப்பு விட்டுங்கிறாரா? என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் என்ன எப்படி தருது? ஏய் அறிவில்ல.
போயண்டியே களிப்பு விட்டுக்கிறாரா?
ஏய் எங்க தாத்தாடி அவங்களாம். என்ன பாப்பா எங்க போய் தூங்கிட்டு அவளை ஏய் போடு அவளை. ஏன் இந்த வேலை உனக்குலாம்?
ஏன் என்ன?
நான் காதலிச்ச மொத மொதம் நீ தெரு தெருவா அழிப்பட வாயப்பயத்தை வித்து மயக்கி போட்ட மைக்கண்ணே சக்காச்சார நீ எல்லாம் வெளியே வந்து பேசலாமா? ஏய்
ஏய், நான் அழி போன வாழைப்பழத்தை வித்தால கௌரவமா வித்து போச்சுண்டி.
என்ன கௌரவம்?
ஆனா உன்ன மாதிரி ஆட்டாடி நான் ஒண்ணு போய் போய்கிட்டு போனேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் கேக்குற?
தலையில ஒரு தவளையை தூக்கி வச்சுக்கின்னு தொப்புளு காட்டின ஆட்டம் ஆடினால ஆட்டம்.
ஐயோ எல்லாம் வந்து குமிஞ்சாங்கடி பாவத்தை.
அண்ணாட குவி வாங்கடி உனக்கு.
கள்ள கட்டுல நீ.
சீ, வா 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 வா.
ஏ சீ சீ சீ, போ போ போ.
மானம் காட்ட பொண்ண, எதுக்குடி இந்த ஜென்மம், எதுக்கு இந்த பழப்பு?
ஏன்டி இந்த பொழப்பு? என்னத்துக்கு சொல்ற?
ஆ, மானம் காட்ட பொண்ண,
ஏய் குணவதி தேவடியா கலக்கார பொண்ணு,
ஒண்ணு இல்ல ஒண்ணு ஆக போகுது, உனக்கு அடி கஷ்டம்.
உனக்கு அடி கஷ்டம்.
மானம் கட்ட பொண்ண எதுக்கு?
ஏ போடி போன் பே போடி.
ஓடு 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 ஓடு.
அதான்
ஏய், உங்க அடியை எடுத்து விட்டுனா இந்த ஊரை நாரி போடும்.
என்ன என் கதை?
ஏன் தெரியாது, ஏன் தெரியாதுரியா?
என்ன நீ ஏன் சுயமா நினைக்க மாட்டேடி?
ஏய், உங்க கதையை அப்படியே எடுத்து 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 விடுண்டி.
என்ன என் கதை சொல் சொல்லு.
எடுத்து விடுற கேளு. என் சக்காலத்தி தஞ்சி தாப்பாளா, இவ தலையில போட்டு சேப்பாளா,
தஞ்சாவூர் கேட்டா தேவடியாளுக்கு சாவியில அதை பூட்டான்.
இவ ஒண்ணு தெரியாத பாப்பாளா, ஆறு மணிக்கெல்லாம் போட்டுக்கு வாழா டாப்பாளா.
பாழடைஞ்சு பங்களாவா? இந்த உக்காந்துக்கிற நைனா பத்து பேர் வந்தாங்களாமா.
ஆமா, வழியே போனானா சட்டி, இவளுக்கு வயிற்றுல வந்துச்சா குட்டி.
ஆமா, அரிசி விற்கிறாங்களா கடையில? வீண்டு போச்சா இல்ல.
யார் தொடையில எங்கடி வீங்குச்சு?
ஏய் இருடி, நீ தான் பத்தினி.
ஏய்,
பத்தினி உள்ள இருக்க தான் தான் தேவடியா தெரு சுத்தி கிடக்குறேன்.
ஏன் நான் உள்ளவே இருக்கிறேன், ஏன் எனக்கு சுத்தி நிற்கிறேன் ரவுண்ட் வச்சுக்கிறேன்.
ஏன்
மானம் காட்ட பண்ண
நான் ரவுண்ட் அடிக்கிற பொண்ணா என்ன சொல்லாதிரியே?
ஏன்
ஒருத்தன் கூட அந்த அஞ்சு நிமிஷம் வாய்ந்தாலும் அவனுக்காக பத்தினியா வாயிருவோம்.
சொல்றேன், உனக்கு வெக்கமா இல்ல, மானமா இல்ல, தூக்க மாட்டேங்குன்னு சாவடி.
ஏன் என்ன ஏன் என்ன யாரு பண்ண தூக்க மாட்ட சொல்றேன்.
ஐயோ, ஏய், என்னடி பண்ண போற? அடி பாவி, தாலி அறுத்துட்டு, ஐயோ, அடி பாவி, விடுறி.
ஏய்
விடுறி.
இப்ப மாமா ஏய் ஏய்
என்னடி? ஏய், என் ஜாதி அரங்க வர என் மகன் இப்பாற்பட்ட போய்.
ஏய்
அடி பாவி, உன்னை குத்தி விட்டால் ஆதகத்தில் எடுத்து விட்டேன்.
என்னடா புகழ் எடுத்துட்டியாடா? ஏய்
என் இதயமே வெடிக்கிறதடி. என் தெய்வத்தை கொள்.
ஏய் அவனை சும்மா விடாத.
விட மாட்டேன். பழிக்கு பழி.
என்னடா நீ கூட பை வாங்குறதுல இருக்கிற? அவளை என்ன போட்டல.
போரடி.